வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Directல ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷனை என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். Sun Direct நம்ம எடுத்தாலே நிறைய நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க. மற்ற டிஷ்ஷில் கொடுக்குறாங்களோ இல்லையோ, Sun Directல அள்ளி கொடுப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ கொடுத்துருக்க ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் ஜாய் பேக், வெறும் பேசிக் பேக் இருக்குங்க இல்லையா, அந்த பிளான் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பிளான் பொறுத்தளவுக்கு 30 நாள் விடப்பட்ட கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ அது மாதிரி ஒரு வாரமாக அந்த கஸ்டமர்லாம் இல்லை, 30 நாள் டீஆக்டிவேட் கஸ்டமர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பேக்னா தமிழ் ஜாய் பேக்கு. இந்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால் 397 ரூபா போட்டால் 6 மாதம், 597 ரூபா போட்டால் ஒரு வருஷன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதே பிளானை மொதல் கொஞ்சம் சேனல் கொடுத்தாங்க. இப்போ அதிகப்படியான சேனலை கொடுத்து, ஆனால் இதில் 3-6 மாதம் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா 1200 ரூபா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 12 மாதம் வரும். இந்த 12 மாதம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 100 ரூபான்ற மேனிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு 299 ரூபா பிளான் தான், அதுவே உங்களுக்கு சிம்பிள் பண்ணி 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ 12 மாதத்துக்கு 1200 கொடுத்துருக்காங்க. இந்த பிளானை பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்துடுது. மேக்ஸிமம் தமிழ் லாங்குவேஜ் வந்துடுது. ஆனால் ஜீ தமிழ் வராது. ஜீ தமிழ் வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜீ தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 23 ரூபா சொல்லியிருக்காங்க ஜீ தமிழுக்கு மட்டும். மற்றபடி எல்லா சேனலும் தமிழ் சேனல் வந்துடுதுங்க. அதே இதுக்கு முன்னால் அந்த 397 ரூபா பேக் இல்லை 597 ரூபா பேக்கில் இந்த ஜீ தமிழோ இல்லை ராஜ் குரூப்போ இல்லை மெகா குரூப்போ இல்லை அந்த கலைஞர் குரூப்லாம் வராது. இதில் எல்லாமே வந்துடுது. நான் ஒன்றும் ஜீ தமிழ் வரல, அதை மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது அதுக்கு இதுக்கும் பேஸ் பண்ணுறப்ப இது கொஞ்சம் நல்ல பேக் தான். 12 மாதத்துக்கு இது உங்களுக்கு 30 நாளைக்கு மேலே கட்டாயம் இருக்கணும். அதாவது 30 நாளுக்கு மேலே கட்டாயான கஸ்டமர் தான், ஒரு மாதம் கட்டான கஸ்டமர் தான் இந்த பிளானை பொறுத்தளவுக்கு பொருந்தும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃபோன்லேயோ ஜிபேலேயோ இல்லை ஃபோன்பே ஜிபே இது மாதிரி போன்ற ஆப்பில் யூஸ் பண்ணிங்கன்னா எடுத்துக்காது. உங்களுடைய நியர்பை ஏரியாவில் இருக்கக்கூடிய டீலர்கிட்டயோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் ஈஸி பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த பிளான் ஆக்டிவேட் ஆகும். இல்லை அப்படின்னா எடுத்துக்காது. முற்றிலும் இது உங்களுக்கு 30 நாளைக்கு மேலே விடப்பட்ட வாடிக்கையாளருக்கு மட்டுமே பொருந்துங்க. ஆனால் இந்த பிளான் ஒரு ஒர்த்து தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஜீ தமிழ் மட்டும் வராது. ஜீ தமிழ் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்கு எப்போனாலும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். சேனல்ஸும் நிறையா வந்துடுது. அந்த 597 ரூபாயோ இல்லை 397 ரூபா பிளானை கம்பேர் பண்ணும்போது இந்த பிளான் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. இல்லை இதில் பற்றி மேலே சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.